ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் ரொம்ப சிறப்பாக போயிருக்கும்னு நம்புகிறேன். எனக்குமே ரொம்ப மகிழ்ச்சியோட என்னுடைய சொந்த ஊரான திருவாரூர் மாவட்டத்தில் புள்ளமங்கலம் அப்படின்ற கிராமம் தான் என்னுடைய நேட்டிவ் பிளேஸு. ரொம்ப சிறப்பாக குடும்பத்தோட ரொம்ப மகிழ்ச்சியாக போனது. ஸோ என்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளுமே இது மாதிரி வில்லேஜ் டைமிங்ஸ் ஊர்லேருந்து சென்னையிலேருந்து வரும்போது தான் we had a time with ரிலேஷன்ஸோட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான நேரம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா இது மாதிரி டைமிங்கில் தான். ஸோ அப்போ அவங்க போகணும், நிறைய பேரை பார்க்கணும், இன்ட்ராக்ட் பண்ணணும், எல்லாரையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண முடிஞ்சுது. இவ்வளோ உறவுகள் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு சொல்ல முடிஞ்சுது. அதை தவிர்த்து அவங்க தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், எல்லாரோடையும் நான் விளாண்டுட்டு வரேம்மா, ஃப்ரீயாக இருக்கணும், அங்கே தான் அடைஞ்சு கிடக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள ஃப்ரீயாக விடுறதுக்கு, தனிமையில் விடுறதுக்கு ஒரு சிறு தயக்கம் இருக்குது. ஒரு இரண்டு பெண் குழந்தைகளுக்கு தாயாக இருக்கக்கூடிய எனக்கு என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள் தான் ஒரு பயத்தை கொடுக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது சமீபத்தில் ஒரு கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறுமிக்கு அவளுடைய பதிமூணு வயதுலேருந்து பதினெட்டு வயது வரைக்கும் நிறைய பேருனால ஒரு அறுபத்தி இரண்டு ஆண்கள் மூலமாக அவளுக்கு அப்யூஸ் நடந்திருக்கு. தன்னுடைய பதினெட்டு வயதில் ஸ்கூல் முடிக்கிற பருவத்தில் அவளுக்கு ஒரு ஸ்கூல் மூலமாக, ஒரு கம்யூனிட்டி மூலமாக கவுன்சிலிங் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கவுன்சிலிங்கில் தான் அவளுடைய நடவடிக்கைகள் சரியில்லை அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கும் பொழுது அந்த பெண் குழந்தைக்கு நிறைய வந்து ஆண்களால் த பாலியல் துன்புறுத்துகள் வந்து நடந்திருக்கு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அப்போது இது மாதிரியான விஷயங்கள் பதிமூணு வயதுல இருந்து அவளுக்கு நடந்திருக்கு. என்ன காரணத்தினால அவ பெற்றோர்கள் கிட்ட அதை பத்தி சொல்லலை? என்ன காரணத்தினால திரும்ப திரும்ப தனக்கு தனக்கு நடந்த போது அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல? தன்னை காப்பாத்திக்கணும்னு அவ ஏன் எங்கேயுமே முயற்சி பண்ணலை? எதே மாதிரியான ச சந்தர்ப்பங்கள் அவளுக்கு கிடைச்சது அப்படின்லாம் ரொம்ப யோசிக்க தோணுது. ஆனால் பொதுவாக இது மாதிரி சம்பவங்கள் பெண் குழந்தைகளுக்கு நடக்கக்கூடியது என்ன காரணமாக இருக்குன்னா, மோஸ்ட்லி யாரால நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ரிலேஷன்ஸ்னால தான் நடக்குது. ஸோ அந்த பெண்ணுடைய கேஸ்லையுமே அவளை வந்து தீவிரமாக விசாரிக்கும் பொழுது முதல்ல தெரிஞ்ச விஷயங்கள், முதல் ஐந்து ஆண்கள் யார் அப்படின்னு பார்த்தா அவளுடைய க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பாக தான் இருந்திருக்காங்க. அதாவது சொந்தக்காரவங்களாக தான் இருந்திருக்காங்க. அதை தவிர்த்து பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருந்திருக்காங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் மூலமாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்களாக இருந்திருக்காங்க. ஸோ இங்கே ரொம்ப நம்ம ஒரு விஷயத்தை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா எதே மாதிரியான பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, முதல்ல பெற்றோர்களால் கவனிக்கப்படாத பெண் குழந்தைகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இல்லை பெற்றோர்கள் கிட்ட வளர முடியாமல் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஒரு ஹாஸ்டல்லையோ இல்லை பெற்றோர்கள் இல்லாமல் வேற யார்கிட்டையாவது வளரும் போதோ அந்த பாதுகாப்பு இல்லாமல் இதே மாதிரியான அபியூஸ்க்கு ஆளாகிறாங்க. அதர்வைஸ் மூணாவதாக என்ன அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெற்றோர்கள்கிட்ட ஒரு கனெக்ட் இல்லாமல் நிறைய வந்து பெற்றோர்களும் குழந்தைகளும் பேச முடியாத அளவுக்கு பெற்றோர்கள் மிக பொறு பொ பொறுப்பில் அதிகமாக, அதாவது தன்னுடைய வேலை பளுனால பிள்ளைகள்கிட்ட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல், பிள்ளைகள்கிட்ட ரொம்ப கான்வர்சேஷன் இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள் பெற்றோர்கள்கிட்ட அதை சொல்கிறதுக்கு தயங்குறாங்க. ஸோ அது என்னன்னே தெரியாமல் பல காலங்கள் கடந்து திரும்பி அது ஒரு பழக்கமாகவே அந்த குழந்தைகளுக்கு ஆளாயிடுது. ஸோ ஏதாவது ஒரு சம்பர் சந்தர்ப்பத்தில் இதை இந்த பொண்ணையுமே எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் படிக்கிற இடத்துல அவங்களுடைய டீச்சர் தான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. கிளாஸ் டீச்சர் அவளுடைய ஆக்டிவிட்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் கண்டுபிடிச்சி ஒரு கவுன்சிலிங் சென்டரில் அந்த பொண்ணை காமிச்சு இத்தனை விஷயங்கள் தேடி எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் அறுபத்தி ரெண்டு பேர் அதில் வந்து சிக்கியிருக்காங்க. ஆனால் இன்னும் நமக்கு தெளிவாக தெரியப்படாத விஷயம், ஏன் அந்த பொண்ணு இத்தனை வருடங்களாக அதை மறைச்சிருந்தா, ஏன் இந்த வயதில் வந்து தான் சொல்லணும்னு அவளுக்கு தோணியிருக்கு, அந்த அளவுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் அவள் வளர்க்கப்பட்டிருக்கணும். அண்ட் பெற்றோர்கள் கிட்ட ஒரு கவனிப்பு இல்லாத ஒரு பெண் குழந்தையாக வளர்ந்துருக்கணும். இப்படின்றது தான் ஒரு மேஜர் ரீசனாக இருக்கும் அப்படின்னு நான் இங்கே சொல்ல வரேன். ஸோ பெண் குழந்தைகளை பெற்ற பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு மட்டும் இந்த பதிவு நான் சொல்லலை, ஆண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களுக்கும் அவேர்னஸ் இருக்கணும். பெண் பொதுவாக பெற்றோர்கள் இன்னைக்கு சிறு குழந்தைகளை வளர்க்கும் போது வளர்க்கும் போதிலிருந்தே அவங்களுக்கு இந்த பாடங்களை எல்லா விஷயங்களும் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது. ஆனால் ஜாக்கிரதையாக எப்படி இருக்கணும், யார்கிட்ட எந்த லிமிட்டோட நம்ம பழகணும் அப்படின்ற ஒரு ஜென்ரல் மேனர்ஸை வந்து நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னாலே, அதே போல் பெற்றோர்கள்கிட்ட அவங்க சகஜமாக எல்லா விஷயங்களையுமே கேட்கக்கூடிய அளவுக்கும் அதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கும் ஒரு ரேப்போ வந்து நம்ம குழந்தைகள்கிட்ட மெயின்டைன் பண்ணுறதும் இது மாதிரியான விஷயங்களை குழந்தைகள் மறைக்காமல் இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்றதையும் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். நன்றி.